ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். திரும்பிய பக்கமெல்லாம் பணம் வரும் ரகசியம், இந்த தலைப்பில் தான் இதில் பேசியிருக்கேன். தலைப்பை பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. திரும்பிய பக்கமெல்லாம் பணம் வர்றதுக்கு என்ன வழி இருக்குது, அப்படி என்ன இந்த பதிவில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரொம்ப ஈஸியான வழி, ஆனால் நூறு சதவீதம் மிக பலனை தரக்கூடியது, நல்ல பலனை தரக்கூடியது இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ பணம் வந்து எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா எப்போதும் வந்துக்கிட்டு இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதுக்கு நம்ம ஜாதகத்தில் வந்து நேரம் சரியில்லை, அதே போல் எனக்கு வந்து தொழில் சரியில்லை, வேலை இல்லை, வருமானம் வர்றதுக்கு வேறு வழியும் இல்லை, அதனால எனக்கு வந்து பண கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லியிருப்போம், பணம் வந்து வரமாட்டேங்குது அப்படின்ட்டு. ஆனால் இது ஜாதகத்தில் வந்து சில பேர் வந்து திசா புத்தி, கோச்சார் ரீதியாக கிரகங்கள்லாம் சரியில்லைன்னா இந்த மாதிரி வருமானம் தடைப்படுது, பணமே கிடைக்கல அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் என்ன நடந்தாலும் எப்படி இருந்தாலும் தேவைக்கு பணம் எங்கேயாவது எப்படியாவது பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்களை உங்களை சுற்றி பணம் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பணத்தை தேடுறீங்களோ இல்லையோ, ஆனால் பணம் உங்களை தேடிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இவ்வளோ ஈஸியான இது பதிவு, இந்த மாதிரி பதிவில் யாருமே சொல்லலையே, நீங்கள் நீங்கள் தான் சொல்கிறீங்க அப்படின்னு என்னை பற்றி நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், உண்மைதான், அது யாருமே சொல்ல. ஆனால் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது எப்படி செய்கிறது, அதனால எப்படி பலன் அடைகிறது அப்படிங்கிற விஷயம் வந்து யாருக்கும் சரியாக புரியலை, தெரிய மாட்டேங்குது. அதை தான் நான் ஆராய்ச்சி செஞ்சு இந்த மாதிரி பதிவுகளில் சொல்லிட்டு வரேன். இப்போ நம்மளுக்கு வந்து பணங்கிற விஷயம் வந்து தடையில்லாமல் எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அதுக்கு வழின்னா, ஏன்னா பணம் வராததுக்கு ஏதோ ஒரு நேரம் சரியில்லைங்கிறோம். அப்போ நேரம் சரியாக பண்ணுறதுக்கு அதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் வருமானத்தை சொல்லக்கூடிய இடம் எது? ரெண்டாம் இடம்தான் தனஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தனஸ்தானம் ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டால் தானே பணம் தடை ஏற்படும், பண கஷ்டம் வரும். அப்போ ஒருத்தருக்கு இயற்கையிலே தனஸ்தானம் பா பாதிச்சிருக்கு அப்படின்னா அவருக்கு வந்து பணம் வரவில் வந்து பிரச்சனை இருக்கும். தனஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கும். நான் எத்தனையோ ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். சில பேருக்கு லக்னம் கெட்டிருக்கும், லக்னம்னா அவரே சரியாக இருக்க மாட்டார். அதே போல் நாலாம் இடம் கெட்டிருக்கோம், வீடு வாகனம் இதெல்லாம் பாதிச்சிருக்கோம். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமும் கெட்டிருக்கோம், அதுவும் பாதிச்சிருக்கோம். ஆனால் ரெண்டாம் இடம் சூப்பராக இருக்கும். ரெண்டாம் இடம் நல்லா இருக்கிறதுனால அவருக்கு பார்த்திங்கன்னா வருமானம் பணம் வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்துகிட்ருக்கும். அதற்கான வாய்ப்புகள் அதில் ஜாதகத்தில் இருக்கும். இப்போ நான் ஜாதகம் பார்க்கையில என்னுடைய ஸ்டைலே அப்படி தான் பார்ப்பேன். பன்னெண்டு கட்டம் அப்படின்னா அந்த பன்னெண்டு கட்டத்தில் எது சாதகமாக இருக்குது, எது பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவேன். எனக்கு அது நூறு பர்சன்ட் கரெக்டாக வரும். நான் சொன்னேன்னா அடித்தேன்னா அதில் அப்படியே நூறு சதவீதம் கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் சரியில்லை, உங்களுக்கு தொழில் சரியில்லை, ஆனால் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கீங்க, உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படிம்பேன். ஆமாம் அப்படிம்பாங்க. அது எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படிம்பீங்க. நான் வந்து முதல்ல பார்க்குறது அந்த பன்னெண்டு கட்டம் எது இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிப்பேன், எது இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன். ஒருத்தருக்கு பிள்ளை இல்லை, இல்லை பிள்ளை பிறந்த பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோன்னே நான் சொல்லிடுவேன். இந்த இவருக்கு ஜாதகருக்கு குழந்தை இருக்காது, அப்படி குழந்தை பிறந்தால் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இந்த ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் ஐந்த ஐந்தாம் இடத்துக்கான காரகம் வந்து அவங்களுக்கு அந்த பலன் வந்து கிடைக்காது, கிடைச்சாலும் திருப்தியாக இருக்காது. அது போல் நம்ம வந்து தொழிலை சொல்லலாம், எதை வேணாலும் சொல்லலாம். இப்போ நான் இந்த இதுக்கு வந்துடுறேன். ஏன்னா பணம் தான் எல்லோரும் ஆர்வமாக இருப்பீங்க. நான் நிறைய பேசிட்டு ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் சில விஷயங்கள் வந்து தெளிவாக புரியும். நான் அடித்தேன்னா சிக்ஸர் மாதிரி தான் கரெக்டாக உங்களுக்கு அந்த இது கிடச்சிரும். ஏன்னா நான் சொல்கிறதுனால உங்களுக்கு பணம் கிடைக்கணும், அதுதான் எனக்கு சக்ஸஸ். அது நூறு சதவீதம் இல்லை, இரநூறு சதவீதம் கூட உங்களுக்கு கிடைச்சிரும். நான் இந்த பதிவில் சொல்கிறத நீங்கள் முழுசாக கேளுங்க, உங்களுக்கு நிச்சயமாக பணப்பிரச்சனை தீரும். அந்த மாதிரி தான் நான் இந்த பதிவில் பேசியிருக்கேன். இப்போ ரெண்டாம் இடம் தனஸ்தானம், அது கெட்டிருந்தால் பணம் வராது, நல்லா இருந்தால் பணம் வரும், அவ்வளோதானே. இப்போ கெட்டிருக்கு, அதனால் அதை சரி பண்ணணும். அதை எப்படி சரி பண்ணுறது? அப்போ ரெண்டாம் இடத்தை நம்ம வந்து இயக்கணும், ஆக்டிவேஷன் பண்ணணும். ரெண்டாம் இடத்தை இயக்கிறதா, அது எப்படி இயக்க முடியும் அப்படின்னு கேட்போம். அது என்ன மிஷின் ஆப்ரேட் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணி விட்றதுக்கு அப்படின்னு நினைக்கலாம் சில பேர். நிச்சயமாக அதை விட ஈஸி இது. பட்டனை தட்டினா எப்படி மிஷின் ஓடுமோ அது இப்போ செல்ஃப் ஸ்டார்டர்லாம் இருக்குது, நிறைய வண்டிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா செல்ஃப் ஸ்டார்டர் பண்ணால் நம்ம முன்னெல்லாம் பழைய காலத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்போ செல்ஃப் ஸ்டார்டர் மாதிரி அது போல் தான் நான் சொல்லி கொடுக்குறேன். இதில் வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் பணம் வரும். ஒரு சிலருக்கு நான் இதுலேயே சொல்கிறேன், ஏற்கனவே நல்ல பணம் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கவங்க இதை பயன்படுத்தினா அவங்களுக்கு தெரியாது. ஆனால் கூடுதலாக பணம் வரும், ஆனால் அவங்களுக்கு இது தெரியாது. ஆனால் பணமே வராமல் தடைப்பட்டு பணமே இல்லாமல் இருக்கவங்களுக்கு நிச்சயமாக பணம் வரும்.
அதுக்கு திசா புத்தியோ கோச்சார ரீதியாக கிரகங்களோ அப்படி சரியில்லாமல் இருந்தால் கூட அதை மீறி சில விஷயங்கள் உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா ரெண்டாம் இடத்தோட காரகத்துவம் என்ன? தனம், வாக்கு, குடும்பஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ தனம் அப்படின்னா பணம். பணம் எப்படி வர்றது? பணத்துக்கான காரகம் என்ன? இப்போ என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பணத்துக்கான காரகம்னா அதோட கிரகத்தை இயக்கணும். எப்படின்னா இப்போ பணத்துக்கான காரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வீடு, அதில் உச்சமாகிறது சந்திரன். சந்திரன் தான் வந்து பணத்துக்கான காரகமே அவர் தான். அவர் தான் குபேரன். அந்த சந்திரனை இயக்க தெரியணும். இந்த சந்திரனை இயக்க தெரிஞ்சாலே பல பேருக்கு பண பிரச்சனையே இருக்காது. அது எப்படி அப்படின்னா, நான் வீட்டிலேயே செய் செய்கிற மாதிரி ஈஸியான வழி. ஏன்னா இது வெளிநாட்டில் உள்ளவங்க கூட செய்யலாம். எங்கே கிராமத்தில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் அவங்க வந்து இதை செஞ்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரகத்துவம்னா அரிசி சொல்லலாம். நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி, அது எந்த அரிசியாக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இதில் சில பேருக்கு டவுட் வரும், பச்சை அரிசியா புழுங்கரிசியா ரேஷன் அரிசியான்னு கேட்பாங்க. எந்த அரிசியோ, ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, புழுங்கல் அரிசியாக இருந்தால் ப பரவாயில்ல, எந்த அரிசியாக இருந்தாலும் அரிசி அரிசி வந்து வீட்டில் எப்போவுமே இருக்கணும். அரிசி தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அதுவும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அரிசியை வீட்டில் வாங்கி வச்சாலே உங்களுக்கு வந்து பண தட்டுப்பாடு இருக்காது. அது எப்படின்னா, இப்போ அரிசி வந்து வாளி அளவுக்கு வந்து ஒரு பெரிய பிளாஸ்டிக் டப்பாலாம் இப்போ விற்கிது. பெரிய டப்பாவாக இருக்கும். அதில் ஒரு முக்கால் அளவுக்கோ இல்லை முழுவதும் உங்களால் முடிஞ்சால் கூட ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த மாதிரி வாங்கி உங்கள் கண்ணில் படுற இடத்துல அந்த அரிசி டப்பாவை வீட்டில் வச்சுருங்க. எந்த இடத்துலையாவது ஒரு இடத்துல, அது எங்கே அதுக்கு போய் நீங்கள் வாஸ்தெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அரிசி இருந்தாலே போதும் வீட்டுக்குள்ளே. அரிசிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அரிசி குறையவே கூடாது வீட்டில். ஆனால் அரிசி வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோவாவது எப்போவும் வீட்டில் வச்சுருக்கணும். அந்த அரிசியை அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு உங்கள் கண்ணில் அரிசி படுற மாதிரி எந்த இடத்துலையாவது ஒரு இடத்துல வச்சுட்டு, அது இந்த வாளி அளவுக்கு இருக்கும். இப்போ வருது நிறைய பிளாஸ்டிக்கில் பார்க்குற மாதிரி இருக்கும். அது கண்ணாடி மாதிரி தெரியும்ல. பிளாஸ்டிக்னால் கலர் டப்பா வாங்கி வச்சிடாதீங்க. வெள்ளையில் வெள்ளைன்னா அதுக்குன்னு வெள்ளை கலரை வாங்கிடாதீங்க, கண்ணாடி மாதிரி இருக்கும் பார்க்கையில். அந்த மாதிரி டப்பாவில் நீங்கள் அஞ்சு கிலோ அரிசியை வாங்கி அதில் போட்டுருங்க. இல்லை நான் நூறு கிலோ வா வச்சுருப்பேன், இரநூறு கிலோ வச்சுருப்பேன்னா அது தனியாக நீங்கள் சாக்கில் கட்டி எங்கேயாவது வச்சுக்கோங்க. கண்ணில் படுற மாதிரி இந்த ஒரு அஞ்சு கிலோவோ பத்து கிலோவோ ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் எப்போவும் அரிசியை வீட்டில் வச்சுருங்க.
இந்த மாதிரி அரிசியை வச்சுருக்கப்போ உங்கள் வீட்டில் சந்திரன் ஆக்டிவேஷன் ஆவார். அப்போ உங்களுக்கு வந்து பண வரவு எப்படியாவது வரும். அது வந்து உங்களுக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்காண்டி லாட்ரி சீட்டு விழுகணும், ஷேர் மார்க்கெட்டில் வரணும், ஜெயிக்கணும் அதெல்லாம் நினைக்காதீங்க. அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே பணம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பண கஷ்டம், பணத்தை பற்றின பிரச்சனையை நீங்கள் பேசாத அளவுக்கு இருக்கும். இப்போ அரிசி, அதுக்கு அடுத்து வந்து ஸ்நாக்ஸு சாப்பிட்றது. அதுலேயும் இனிப்பு ஸ்நாக்ஸு சாப்பிட்றது. ஏன்னா ரெண்டாம் இடம் சுக்கிரன் வீடு. அந்த சுக்கிரன் வீடுங்கையில் இனிப்பு ஸ்நாக்ஸு சாப்பிட்றது. இது நீங்கள், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேனே, மார்வாடிங்கள்ட்ட பணம் நிறையா இருக்கும். எப்போவுமே பாருங்கள், வட்டி கடையெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்நாக்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அந்த இனிப்பு ஸ்நாக்ஸுக்கு அவங்க முதலிடம் கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் நிறைய பணம்லாம் இருக்கும். ஆனால் ஸ்நாக்ஸ்லாம் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. அவங்கள்ட்ட பண வரவு தடைப்படும். ஸ்நாக்ஸு வந்து எப்போவும் பெரும்பாலும் வந்து ஸ்நாக்ஸ் வந்து அதிக அளவில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு பண வரவு உண்டாகும். இது எப்படின்னா, அந்த ரெண்டாம் இடங்கிறது ரிஷப லக்னம், ரிஷப ராசி வரும். ரிஷபம் வந்து மாடு. அந்த மாடு பார்த்திங்கன்னா எப்போவுமே அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அது போல் அது அது ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறது இந்த மாதிரி தான். இப்போ நான் இந்த பதிவில் சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன இப்படியெல்லாம் அப்படிங்க நடக்கும். அதை பார்த்தீங்கன்னா அது மாதிரி செஞ்சால் ஸ்வீட்டு சாப்பிட்லாம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து ஸ்வீட்டு சாப்பிடும்போது அதோட எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஸ்வீட்டு பிடிக்காதவங்க வேறு ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம், சாப்பிட்லாம். அது வாயு வந்து உங்களுக்கு இயங்கணும். அப்போ தான் வாக்குஸ்தானங்கிறது இயங்கும். அதே போல் வாக்குஸ்தானத்தை இயங்குறது அப்படின்னா வாக்குன்னா என்ன, பேசுகிறதுன்னு நினச்சிருவாங்க. பேசுகிறது மட்டும் கிடையாது, பேசலாம். பேசினாலும் பேச்சாளராக இருந்து பேசணும். ஒரு பட்டிமன்றத்துலேயோ இல்லை பொதுக்கூட்டத்துலேயோ பேசுகிறவங்க அந்த மாதிரி பேசலாம். ஒரு கவிஞராக இருந்தால் பேசலாம். அது இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எப்படி பேசுகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் கரணநாதன், யோகர் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்கள பற்றின விஷயங்கள் வந்து புத்தகங்கள் நிறைய இருக்கும். அந்த மாதிரி புத்தகங்களை இல்லை யூடியூப்பில் பார்த்து நீங்கள் அதை வாய் விட்டு படிக்கணும். அப்போ உங்களுடைய சவுண்டு வெளியில் வாய் இயங்கும், உங்களுடைய வாக்கு இயங்க ஆரம்பிச்சிரும். இல்லை உங்களுக்கு யோகமான கடவுளை பற்றின பாடல்கள் இருக்கும். அந்த பாட்டை நீங்கள் புத்தகங்கள்லாம் நிறைய இருக்குது, சுலோகங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கி நீங்கள் படிக்கணும், வாய் விட்டு படிக்கணும். அதை கேட்கக்கூடாது, படிக்கணும். அப்போ உங்களுடைய வாக்குஸ்தானம் பலம் பெற்றுரும், இயங்க ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து உங்களுக்கு எந்த வகையில் எப்படியாவது பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் இந்த பதிவில் வந்து வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை படிக்கிறது, குடும்பம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்குறது, அதே போல் குடும்ப குடும்பமாக இருக்கிறவங்க வீட்டில் குடும்பத்தோடு உட்காந்து அடிக்கடி பேசிகிட்டு இருக்கிறது, பழகிறது, சண்டை போடாமல் இருக்கிறது. வீட்டில் வந்து குடும்பத்தில் கணவனோ அல்லது மனைவியோ அதிகம் சண்டை வரக்கூடாது. இப்போ இதெல்லாம் சீரியல் பார்க்குறது, அப்புறம் இந்த ஷார்ட்ஸு, இப்போ காமெடி வீடியோன்னு சொல்லி நிறைய சண்டை மாதிரிலாம் காட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்காம, அந்த மாதிரி பார்க்காம நல்ல குடும்பம் நல்ல அமைப்பில் இருக்கிற மாதிரி பார்க்குறது, இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குடும்பஸ்தானம் பலம் பெறும். குடும்பத்தில் வந்து எப்போவுமே சண்டை வரக்கூடாது. சண்டை சண்டை போட்டாங்கன்னா அந்த வீட்டில் பணம் இருக்காது, கஷ்டம் வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, பணம் இல்லாதனால தானே நாங்கள் சண்டையே போடுறோம்பாங்க. நீங்கள் சண்டை போடுறதை நிப்பாட்டினாலே பணம் வந்துடும், பணம் வரும். அதுக்கான ஒரு சூழ்நிலையை நல்ல பலனும் உண்டாகும். இப்படி திரும்பிய பக்கம்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னா ரெண்டாம் இடத்தை பலம் பலப்படுத்தணும். அதுதான் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், தனஸ்தானம்னு சொல்கிறோம். இப்போ இந்த இடத்த பலப்படுத்துறதுக்கான விஷயங்களை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.